சிறுபருப்பை வச்சு முந்திரியை வச்சு ஒரு பாயசம் பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல சிறுபருப்பை வறுத்து தான்ப்பா செய்வேன் நான் எப்போவுமே. அப்போ தான் அதோடைய வாசனையும் சுவையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மெயினாக சளி பிடிக்காது, அதுதான்ப்பா. ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். அதுக்குள்ளே சிறுபருப்பை வேக வச்சுட்டேன். இந்த சிறுபருப்பு தேங்காய் முந்திரி அரைச்சி விட்டு அரைச்சி செய்கிற பாயசம் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பு பெருசாகவே இருக்குது, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் பேரிச்சம்பழம், கொஞ்சமாக தேங்காய். அதான் நாங்கள் 3 பேர் தான். பட் தம்பி வேலைக்கு போயிட்டான், நாங்கள் 2 பேர் தான் வீட்டில் இருக்கோம். அதனால் குழந்த வந்தால் வருவாள். இன்றைக்கி லீவுன்றதால வீட்டுக்கு போயிருக்கா அவங்க அம்மா வீட்டுக்கு. இப்போ வந்துடுவா. வந்தான்னா அவளுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். அவருக்கு சுகர், சும்மா சாசனத்துக்கு 2 குடிப்பாருப்பா, அவ்வளோதான். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் நெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் முந்திரி போட்டாச்சு, தேங்காவும் அரைச்சிக்கிட்டேன், ஏலக்காயும் அதிலே போட்டுக்கிட்டேன்ப்பா. ஏலக்காய், தேங்காய், முந்திரி போட்டு ஒரு வாட்டு வாட்டி ஸ்டவ்வை அணைச்சிட்டேன். அவ்வளோதான்ப்பா. கடையிலே மறுபடியும் 2 பேரிச்சம்பழமும் முந்திரியும் போட்டு வறுத்து வச்சிருக்கேன். அது கடைசியில் பாயசம் ரெடியான பிறகு அது மேலே தூவுறதுக்காக அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்ப்பா. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வெல்லம் போடணும். கொஞ்சமாக வெல்லம் நசுக்கி வச்சுருக்கேன், இந்த வெல்லத்தையும் போட்டுடுறேன். நான் சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். வெல்லம் கொஞ்சம் கரையணும் இல்லையா, அதனால் பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பொங்கும் நல்லா. அந்த வெல்லம் இருக்கிறதுனால கொஞ்சமாக பொங்கும். அந்த மாதிரி நல்லா கொதித்து வேகணும். தினி பாருங்கள் இப்படி திக்காகும். இந்த மாதிரி திக்காகும்போது இந்த அரைச்சி வச்ச தேங்காய், ஏலக்காய், முந்திரி இந்த மூணையும் இதில் ஊற்றிடணும். தேங்காய், ஏலக்காய், முந்திரி இந்த மூணு லைட்டாக அப்படி கொதி கூட வரக்கூடாது, அப்படியே நுரைச்சிக்கின்னு இருக்கும்போது ஆஃப் பண்ணிடணும்.
முந்திரியோடு நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த பாயசம். நீங்கள் நிறைய பாயசம் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த பாயசம் முந்திரியோடு போட்டு சாப்பிடுங்க, சிறுபருப்பு சூப்பராக இருக்கும். அடி பிடிச்சிரும், கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படியே வந்து வந்து நான் அப்படியே டக்குன்னு அனுப்ப அடிச்சிருந்தேன். சிலர் வந்து இதில் பால் ஊற்றிப்பாங்க. எங்கிட்ட இப்போ பால் இருக்குது, கொஞ்சம் ஊற்ற போகிறேன் பாருங்க.
రమ్య గారు
பாருங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இப்போ இந்த முந்திரியை வறுத்து வச்சிருந்தீங்க, முந்திரியை ரெண்டு பேர் சாதம் போட்டு அப்படியே ஒரு கலர் கலர் வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, அவ்வளோ அணைச்சிட்டேன். பாயசம் ரெடி. சுவையான முந்திரியும் தேங்காவும் பாசிப்பருப்பும் கலந்த பாயாசம் ரெடி. பாருங்கள், சுவையான முந்திரி தேங்காய் சிறுபருப்பு போட்ட பாயசம். பேரிச்சம்பழமும் போட்டிருக்கேன். ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். உடம்புக்கு இரும்பு சத்து நிறைஞ்சது. சிறுபருப்பு இரும்பு சத்து இருக்குது, முந்திரியில் நல்ல புரத சத்து இருக்குது. இதுதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை சமைச்சு பாருங்கப்பா. எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்டே சொல்ல மாட்டேன்றீங்க, சொல்லுங்கப்பா. சாப்பிட்டு பார்த்து லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.